விஜய் டிவியின் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான KPY பாலா பின்னர் விஜய் டிவியின் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் பலரது மனதில் இடம் பிடித்தார். தற்போது அவர் சில திரைப்படத்திலும் நடித்து கொண்டிருக்கிறார். அதே நேரம் சில நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார். அவர் அண்மை காலமாக நிறைய நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு செய்து வருகிறார். அவர் பல மாணவர்களுக்கு கல்வி உதவியை வழங்கி வருகிறார். சென்னை பெருவெள்ளத்தின் போது முதல் ஆளாக சென்று மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களையும் பண உதவியையும் வழங்கினார். அது மட்டுமல்லாமல் சில மலை கிராமங்களுக்கு இன்றியமையாத தேவையான ஆம்புலன்ஸ் வசதியை தன் சொந்த செலவில் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். இவ்வாறு அவர் தன்னுடைய சக்திக்கு மீறி மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறார். இதனால் மக்கள் அவரை வெகுவாக பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது MCA பட்டதாரியான ஒரு மாற்றுத்திறனாளிக்கு பைக் வாங்கி கொடுத்து இன்ப அதிர்ச்சி அளித்துள்ளார். இவரது தன்னலமற்ற சமூக அக்கறை எண்ணி மக்கள் வியந்து பாராட்டி வருகின்றனர்.